அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த இடங்கன்னா மேச்சேரி அப்படின்ற ஒரு இடத்துல வாரம் வாரம் புதன்கிழமை காலை நேரத்துல ஆடுகள் சந்தை. இந்த மேச்சேரி அப்படின்ற ஒரு இடம் சேலத்திலிருந்து சுமார் இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கதான் இந்த மேச்சேரி. இந்த மேச்சேரியில சந்தையில ஒரு பக்கம் சேவல் சந்தை, இன்னொரு பக்கம் ஆடுகள் சந்தையும் நடக்கும். இந்த வீடியோல பா- பார்க்க போறது ஆடுகள் சந்தை. இந்த வாரம் என்னென்ன ஆடுகள் வந்திருக்கு, குறிப்பா என்ன விலை போகுது அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங் சம்பந்தமான, அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்த அனைவருக்குமே நன்றி. வீடியோ பாருங்க.
அண்ணா உங்க பேர் என்ன?
ஜம்பு.
ஆ, எந்த ஊருண்ணா?
நாங்கள் பெண்ணாகரங்க.
என்ன விளையாட்டு குட்டிங்களா?
ஆமாம், விளையாட்டு குட்டி. சேலம் கருப்பு.
சேலம் கருப்பு எல்லாமே.
சேலம் கருப்புங்க. எல்லாம் சேலம் கருப்பு.
எத்தனை நாள்
இது வந்து ஒரு மாச குட்டி இருக்குங்க, பதினஞ்சு நாள் குட்டி, ரெண்டு ரகமா இருக்கு.
எதை எடுத்து காட்ட முடியுமா?
ஆ காட்டலாங்க, பாருங்க. கிடா குட்டி இது.
இது கிடாங்களா?
ஆமா, சுத்தமான நாட்டி சேலம் கருப்புங்க. ஆ, இது ஒரு மாச குட்டிங்க.
எத்தனை நாள் அது? என்ன பால் கொடுக்கணும்?
இதுக்கு பால் கொடுக்கணுங்க. பால் குடிக்கும் பாருங்க, பால் குடிக்கும்.
என்ன எத்தனை நாளைக்குண்ணா பால்?
இது ஒரு ஒரு மாசம் பால் தரணும்.
இன்னும் ஒரு மாசம்.
ஒரு மாசம் பால் தரணும். ஆனா தலை குடிக்கும்.
அண்ணா விலை என்ன வரும்?
ஆனா இது வந்து மூவாயிரம் மூவாயிரத்தி இரநூறுவா இருக்குது அந்த குட்டி,
கிடா
கிடா குட்டி. அதே பெட்டை குட்டி பாத்தீங்கன்னா இது வந்து ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி இரநூறுபா.
எவ்வளோ நாள் விலை?
ரெண்டாயிரத்தி இரநூறு. ஆமா, இது வந்து பாஞ்சு நாளுங்க, பதினஞ்சு நாள் குட்டி.
எத்தனை நாள் அது? எல்லாம் அதே தான், சேலம் கருப்பு.
ஆமா, சேலம் சேலம் கருப்புங்க.
ஆ, இந்த குட்டி ஆடுகளை எங்கண்ணா எங்கிருந்து எடுக்கிறீங்க?
இது வந்து ஒகேனக்கல்லுங்க, காவேரி மலைக்காடு, அங்கிருந்து எடுத்து வரோங்க.
அங்கேருந்து எடுத்துட்டு ஊர் வெளியூருக்குலாம் அனுப்ப முடியும் உங்களால?
ஆ அனுப்புறேங்க. கோயம்புத்தூர் நிறைய ஏரியாக்களுக்கு வந்து நாங்கள் பாடி பண்ணி ஆடு கொடுத்துருக்கோம். ஒரு ஐம்பது குட்டி நூறு குட்டி கூட தெரிவிச்சு கொடுக்குறோம்.
ஆ, உங்க பேர் என்ன?
ஜம்பு
ஃபோன் நம்பர் இன்னொரு தடவை சொல்லுங்க.
nine three four two nine three two nine double ஃபைவ்ங்க.
ஆ, அண்ணா உங்க பேர் என்ன?
சரவணண்ணா, சின்ன பெரம்பலூர்.
எந்த ஊருங்கண்ணா? என்ன சேலம் கருப்பு குட்டிங்களா அது?
ஆ, சேலக்கார குட்டி தானே அது.
எத்தனை நாள் குட்டிங்கண்ணா?
இது பத்து நாள், பதினஞ்சு நாள், இருபது நாள், ஒரு மாதம் குட்டி இதுண்ணா.
இல்லை கிடாங்களா எப்படின்னா?
அதான் கிடையாது தானே.
இல்லை கிடா எடுத்து காட்டுங்க.
இல்லை,
எத்தனை நாள்ல
இது ஒரு மாதம் குட்டிண்ணா.
கிடா குட்டி?
ஆ, கிடா குட்டி தான்.
அண்ணா விலை எவ்வளோண்ணா?
இது விலை வந்து ரெண்டாயிரத்தி எழுநூறுபா வரும்ண்ணா.
ஓகே, வேற
ஆ ஆ, இந்த குட்டி பாருண்ணா.
இதுல ஆ ஒன்றரை மாதம்
இது ஒன்றரை மாசம் குட்டி. ஆ, பால் குடிக்கும்.
மேய்ச்சல்
ஆ ஆமாம், மேய்ச்சல் மையம்.
கிடா குட்டி
ஆ, கிடா குட்டி. இது நாலு ரூபா வரும்ண்ணா.
எவ்வளோ விலை?
நாலாயிரம் ரூபாய். ம்,
நான் வேற வேற என்ன ஒரு ரெண்டு
இந்த குட்டி பொட்டை குட்டி பாருங்க.
ஆ இது
இது ஒரு ஆயிரம் ரூபாய் வரும்.
எத்தனை நாள் குட்டி?
இது ஒரு ஆறு குட்டி.
குட்டிங்க ஆயிரம்.
ஆ பொட்டை குட்டியா ஆயிரம் ரூபாய்.
இங்கே ஒவ்வொரு வாரம் வந்து
ஆ ஒரு வாரம் இந்த வாரம் வாரம் வருவாங்க.
புதன்கிழமை மேய்ச்சி.
ஆ புதன்கிழமை சரி.
ஓகே, உங்க பேர் ஃபோன் நம்பர் அப்படி.
ஆ என் பேர் சரவணண்ணா. சின்னப்பெரம்பலூர் நான். ஃபோன் நம்பர் வந்து எழுபத்தி எட்டு நூறு முப்பத்தாறு இருபத்தாறு ஏழு.
அண்ணா உங்க பேர் என்ன?
பேர் பிரவீன்னா.
எந்த ஊருண்ணா?
நான் எடப்பாடி.
ஆ என்ன செம்பிள் குட்டிங்களா இதெல்லாம்?
செம்பிளி குட்டி தானாலா?
எத்தனை நாள் குட்டிண்ணா?
இதெல்லாம் ஒரு வாரத்துக்கு குட்டினா, இது ஒரு ரெண்டு மாசத்துக்கு குட்டி.
என்ன கிடாங்களா அப்படின்னா?
ஆ கெடா குட்டி தானா?
எல்லாம் கிடா குட்டிங்க. இதுண்ணா
பெருசு கடாய் தானா?
இதுல குட்டிங்க வந்து பால் தானா?
ஆ இந்த அஞ்சு குட்டியும் பால் வேணும்.
ஆ
இதுதான் தலைமையும் செய்யும்.
ஆனா விலை என்ன எவ்வளோ?
இது வந்து ரெண்டு ரூபா ரெண்டரை வரும்னா, இது மூணு மூன்றரை வரும்னா.
இது எத்தனை நாள் குட்டி?
அது ஒரு வாரத்துக்கு குட்டி.
ஒரு வாரத்து குட்டி. இது விலை ஒரு இருபது நாள்.
இது மூன்றரை வரும்னா.
இருபது நாளுங்களா?
ஆ
இருபது நாள் குட்டி அதெல்லாம். நான் வேற ஏதாவது வச்சிருக்கீங்களா வீட்டுல? இல்ல கொண்டு வரீங்களா?
ஆ வீட்டுல இருக்குதுண்ணா.
இங்க ஒவ்வொரு வாரம் வந்துடுங்க.
ஆ வார வாரம் சந்தைக்கு தான் வரும்.
வேற ஏதாவது சந்தைக்கு போறீங்க?
வேற சந்தைக்கு போவோம்ண்ணா.
என்ன சந்தைங்க?
பெண்ணாகரம், அந்த கரூர், கிருஷ்ணகிரி எல்லா சந்தைக்கும் போவோம்.
நான் உங்க பேர் ஃபோன் நம்பர் அப்படி.
ஆ அறுபத்தி மூணு எண்பத்தி மூணு எண்பத்தி ரெண்டு இருபத்தஞ்சி நாற்பத்தஞ்சா.
உங்க பேர் என்ன?
என் பேர் குமரவேலுங்க.
எந்த ஊர்ண்ணா?
தாரமங்கலம்.
ஆ இது என்ன செம்புல இருக்குங்களா?
ஆ செம்பிளிங்க.
எல்லாமே வா.
ஆ எல்லாமே செம்பிளி.
கிடாங்களா எப்படி?
இது கெடாய் மூணு, பொட்டையாடு நாலு இருக்கு.
கிடாங்கன்னா என்ன பல்லு
பல்லு ரெண்டு பல்லு இருக்குது, பல்லு போடாதீங்க இருக்குது, பல்லு சேர்ந்தது இருக்கு. இது பல்லு சேர்ந்தது, அது ரெண்டு ரெண்டு பல்லு.
எவ்வளோண்ணா விலை?
இது பதினெட்டு ரூபா வருங்க. அது ஒன்று பதிமூணு ரூபா வரும், ஒன்று பாஞ்சு ரூபா வருங்க. ஆட்டு ஆட்டுக்கு தகுந்த மாதிரி விலைங்க.
அண்ணா வெயிட் எவ்வளோண்ணா இருக்கும்?
இது ஒரு இருபது கிலோ வருங்க. அது ஒரு ஒன்று பதினேழு வரும், ஒன்று பாஞ்சு வருங்க.
வேற ஏதாவது வச்சிருக்கீங்களா வீட்டில்?
வீட்டில் இது இல்லைங்க, அப்பப்போ கொண்டு வந்து வித்து வாங்குறத வித்து வித்து விடுறது அவ்வளோ.
வேற ஏதாவது சந்தைக்கு போறீங்க?
நான் வேற குன்னத்தூர் போவோம், அப்புறம் கொங்கனாபுரம், அதை விட்டா அப்புறம் நங்கவள்ளி. லோக்கல் தான்.
ஒவ்வொரு வாரம் வந்துடுங்க.
ஆ வார வாரம் வந்துடும்.
ஆனால் உங்க பேர் ஃபோன் நம்பர் இருந்தா.
ஆ தொண்ணூத்தாறு எண்பத்தெட்டு நாற்பத்தெட்டு ஜீரோ ஆறு நாற்பதுங்க.
ஆனால் விலை எப்படின்னா ஒவ்வொரு வாரம்
வியா வியாபாரம் வாங்கி நிலவரத்தாமே ஆடு அதிகமாக இருந்தால் ஒரு ஐநூறுரூவா கம்மியாக விற்கும். ஆடு கம்மியாக இருந்தால் கொஞ்சம் ஐநூறுரூவா சேர்ந்து விற்கும். இன்னைக்கு கொஞ்சம் ஆடு கம்மி, அதனால முன்ன பண்ண இன்னைக்கு விற்றுக்கும்.
அவங்க பேர் என்ன?
என் பேர் விஜய்ண்ணா.
எந்த ஊரு?
எடப்பாடிண்ணா.
ஆ இது செம்புலிங்களா?
ஆ செம்பிளி குட்டிண்ணா.
எல்லாம் செம்புலி குட்டிங்க.
எல்லாம் செம்பிளி.
எத்தனை நாள் குட்டிங்க இதெல்லாம்?
இதில் ஒரு எழுபது நாள் எண்பது நாள் குட்டி இருக்குண்ணா.
மூணு மூணு மாசம் நாலு மாசம்?
ஆ மூணு மாதத்து குட்டி.
மூணு மாசம் குட்டி.
ஆ
ஆனால் இடம் எவ்வளோ, வெயிட் எவ்வளோ?
உயிரோட பதிமூணு பதினாலு பாஞ்சு கிலோ குட்டி சைஸ் பொறுத்து இருக்குண்ணா.
ஆனால் விலை என்ன?
எல்லாம் ஆறு ரூபா விலைக்கு மேலே தானே வரும். ஆறு ஆறரை குட்டி சாரி சைஸ் பொறுத்து இருக்கு.
கேட்டியா இல்லையா?
நான் வேற ஏதாவது ஆடு வச்சிருக்கீங்களா வீட்டில்?
இல்லை இல்லை, இதானா வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து சேல்ஸ் பண்ணுறது தானா.
இங்கே இப்போ ஒவ்வொரு வாரம் வந்துருங்க.
ஆ ஆமாண்ணா.
வேற ஏதாவது சந்தைக்கு போவீங்களா?
வேற கோணாபுரம், நங்கவள்ளி லோக்கல் சந்தைக்கெல்லாம் போவோங்கண்ணா.
நான் பேர் ஃபோன் நம்பர் இருந்தா பேசு.
அறுபத்தி மூணு எட்நூற்றி இருபது தொண்ணூற்றி மூணு நூற்றி ஐம்பத்தாறு.
இங்கே ஒவ்வொரு வாரம் வரீங்க மேச்சேரி.
ஆமாண்ணா, புதன்கிழமை கண்டா வருவோண்ணா. சரி.
செம்பிளிங்களாண்ணா எல்லாம்? எத்தனை நாளுங்க? எத்தனை நாள் ஆடுங்கண்ணா இதெல்லாம்?
ஆறு மாசம் ஆடு.
ஆறு மாசம் ஆடுங்களா? செம்பிளி கிடாங்களா எப்படின்னா?
எல்லாம் கிடையாது.
எல்லாம் கிடாய். அண்ணா வெயிட் எவ்வளோண்ணா இருக்கும்? எடா
வெயிட் பதினாலு கிலோ மேலே இருக்கும்.
பதினாலு கிலோ மேலே இருக்குங்களா? அண்ணா விலையெல்லாம் எவ்வளோங்கண்ணா?
விலை பன்னெண்டு ரூபாய் ஆகுது.
பன்னெண்டு ரூபாயிலேருந்து. அண்ணா உங்கள் பேருங்கண்ணா?
என் பேர் குமார், எடப்பாடி.
எந்த ஊருங்கண்ணா? ஏண்ணா எல்லாம் இதுங்களா செம்பிளி செம்மறிங்களா?
எல்லாம் செம்பிள் மேய்ச்சேரி ஆடு.
எத்தனை நாள்ல?
இந்த குட்டி அறுபது நாள் எழுபது நாள் இருக்கும்.
ரெண்டு மாதம் குட்டிங்களா?
ரெண்டு மாதம் குட்டி.
கிடாங்களா எப்படின்னா?
எல்லாம் கடை கடை சோட்டி பதினோரு ரூபா வரும்.
சோடி பதினாலு ரூபா.
குட்டி அஞ்சரை
ஏன்னா இடம் எவ்வளோ, வெயிட் எவ்வளோ இருக்கும்?
பதினாலு கிலோ வரும்.
நான் வேற ஏதாவது வச்சிருக்கீங்களா வீட்டில்?
வீட்டில் இருக்கு அவ்வளோதான் ஸ்டாக்கு.
வேற சந்தைக்கு போறீங்களா?
ஆ கன்னிவாடி போவோம், மணமேடு, பரமத்தி,
இந்த சந்தைக்கு ஒவ்வொரு வாரம் வரீங்க.
வார வாரம் வரும்.
அங்கே ஃபோன் நம்பர் இருந்தால் கூட ஆ
தொண்ணூத்தொம்பது நானூற்றி இருபத்தி எட்டு எழுபத்தி ரெண்டு நூற்றி ஒம்பது.
உங்கள் பேர் என்ன?
குமார்.
மேலும் வரும் நாட்கள்ல வரும் வாரங்கள்ல சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங் சம்பந்தமான, அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்த அனைவருக்குமே நன்றி, வணக்கம்.